Anna International Terminal T2. D5. Aero hub. முதல்ல உள்ளே விடவே மாட்டானோ, இப்போ வந்து எல்லாரையும் உள்ளே வர்றாப்புல இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே போக முடியாது, அவ்வளோதானே. மலை இருக்கும், மழைலாம் மறைஞ்சு போச்சு. இந்த ஏரோ ஹப்பு போட்டதுனால மலையே நமக்கு தெரியல. Terminal manager, airline ticketing, ஒதுக்கிடங்கள், toilets, ஒதுங்கிடங்கள், toilets. முதல்ல அப்படியே வெளியிலே இறங்கிட்டு அப்படியே போயிடுவோம். இப்போல்லாம் வந்து இப்படி வந்து போக வேண்டியதாக இருக்குது. நல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. After long time I come here. Sangeetha veg. அதோ மலை தெரியுது, சின்ன மலை தெரியுது, பெரிய மலையும் தெரியுது. D1. இதோ மலை நல்லா தெரியுது. இதுதான் மவுண்டைன். காமராஜர்.